ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST astro TV வாழ்வில் வளர்ச்சி. ST astro டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஓம் கம் கணபதியே நமக. திருச்செங்கோட்டில் குடிகொண்டருளும் என் ஈசன் அர்த்தநாரீஸ்வரரை மனதார வணங்குகிறேன். எனக்கு இப்பிறப்பை கொடுத்தருளிய எனது தாய் தந்தையரை மனதார வணங்குகிறேன். இதுவரை குருவாய் எனக்கு வாய்த்தவர்களும் தற்பொழுது குருவாய் இருப்பவர்களையும் மற்றும் வருங்காலத்திலும் குருவாய் வாய்க்கப் போகும் அனைத்து குருமார்களையும் பாதம் தொட்டு பணிந்து வணங்குகிறேன். குழலினிது யாழினிது என்பர் தம்மக்கள் மழலைச்சொல் கேளாதவர். இந்த திருக்குறள் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுங்க ஐயா. இப்போ யார் வந்துட்டு குழலையும் யாழையும் இனிதுன்னு சொல்லுவாங்கன்னா மக்கட்பேர் இல்லாதவர்கள், கவலைப்படுபவர்கள் தான். இப்போ நான் இன்னைக்கு பேச போகிற தலைப்பு குழந்தை பாக்கியம். ஐயா, குழந்தை பாக்கியத்தை பற்றி நம்ம எல்லாருக்குமே நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும், அடிப்படையான விஷயங்கள் தான். இருந்தாலும் அதில் ஒரு சில வித்தியாசமான பாயிண்ட்டுகளையும் நான் இன்றைக்கி சொல்லலான்னு இருக்கிறேங்க ஐயா. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் திருமணம் நடக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பல தோஷங்களோட நமக்கு இன்றைக்கி ஜாதகங்கள் வருது. அதற்கு சில பரிகாரங்களையும் சில வழிபாடுகளையும் சொல்லி எப்படியோ திருமணத்தை நடத்திடலாம். ஆனால் திருமணத்திற்கு பிறகு இந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு அதை விட போராட வேண்டியிருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் சிறு வயதில் திருமணம் பண்ணாங்க. அதுவும் வந்து பெண்ணுக்கு ஆணுக்கும் அந்த வயது வித்தியாசம்லாம் இருந்தது கரெக்டாக. ஏன் வந்து பெண்ணுக்கு வந்து குறைந்த வயதும் ஆணுக்கு சற்று அதிக வயதிலும் திருமணம் பண்ணாங்கன்னு நமக்கு எல்லாம் தெரியும். ஏன்னா ஆணுக்கு வயதாகும் பொழுது பெண் அந்த ஏஜுக்கு அவங்களுக்கு ஈக்குவல் பண்ணணும், அவங்கள பாதுகாக்கிறதுக்கு இவங்க ரொம்ப ஆயுளோடு இருக்கணும்னு நினச்சி தான் அப்போ யோசிச்சு பண்ணாங்க. ஸோ அப்படி செய்த காலத்திலும் நல்ல உணவு உண்டு, நல்ல முறையில் அவங்களாம் இருந்தப்போ கரெக்டாக அந்த குழந்தை பாக்கியெல்லாம் கிடச்சிதுங்க ஐயா. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இது ஒரு கேள்விக்குறியாகவே மாறிடுச்சு. இன்றைக்கி வந்துட்டு ஒரு ரோட்டில் நீங்கள் நடந்து போனீங்கன்னா, ஒரு வாக்கிங் போனீங்கன்னா கூட தெரியும், ஒரு 10 பில்டிங் அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலிட்டி சென்டர் இருக்குது. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது இதை பார்க்கும்பொழுது. ஃபெர்டிலிட்டி சென்டர், மகப்பேறு மருத்துவமனைங்கிறது போய் குழந்தை பெற்றுத்தரதற்கு பேக்கேஜ் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. எங்களுக்கு இதுவா, இது ஒரு பேக்கேஜ், அது ஒரு பேக்கேஜ், 1 lakh 2 lakhs test tube பேபின்னு சொல்லிட்டு ரொம்ப போயிட்டுருக்கு. அப்போ இது ஏன் இன்னைக்கு வந்துட்டு இது அதிகமாக இருக்குது இந்த பிரச்சனைகள்? இது வந்து ரொம்ப முக்கியமான பிரச்சனையாக பார்க்கப்படுது. இதுக்கு என்ன தீர்வுகள், இதுக்கு என்ன காரணங்கள் அப்படிங்கிறத பற்றி ஒரு சில விஷயங்கள் நான் பேசலான் இருக்கிறேங்க ஐயா. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், குழந்தை செல்வம், மக்கட்பேறு, புத்திர பாக்கியம் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம், வேற எதுவும் சொல்கிறதில்ல. ஏன் வந்து இதை செல்வம்னு சொல்கிறோம்? எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் இந்த ஒரு செல்வம் இல்லை அவங்க வந்து வேஸ்ட்டுன்னு சொல்லிடுறோம். நம்ம வந்து மனசுக்கு ரொம்ப கவலையோடு தான் இருப்பாங்க. அவங்க அத்தனை செல்வங்களும் அவங்களுக்கு மகிழ்ச்சியை தாராது. அந்த குழந்தை செல்வம் மட்டுமே அந்த மகிழ்ச்சியை தரும். அதனால தான் அது செல்வம்னு சொன்னோம். அடுத்து வந்து மக்கட்பேறு, அது ஒரு பேருன்னு சொல்கிறோம், பெருமை. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்கியம்ங்கிறோம். பாக்கியம்னு ஏன் சொல்கிறோம்? இப்போ செல்வங்கிறது நமக்கு செல்வத்தை தரக்கூடிய கிரகங்கள் என்னங்கய்யா? செல்வத்தை தரக்கூடிய கிரகங்கள் என்னங்கய்யா?
குருவும் சுக்கிரனும். அப்போ நமக்கு ஆக்சுவலாக தெரியும், குரு பகவானும் சுக்கிரனும் நம்ம ஜாதகத்தில் நல்லா இருந்தால் குழந்தை பேர் கிடைக்கும். குரு பகவான் சரி, அதுதான் காரக கிரகம். ஆனால் சுக்கிரனை ஏன் சொல்கிறோம் நம்ம கேட்கலாம். சுக்கிரன் என்ன கிரகங்கய்யா? திருமண உறவிற்கு பிறகு அந்த அவங்க ஆண் பெண்ணுக்கு நல்ல ஒரு சுகத்தை கொடுத்து நல்ல திருமணத்துக்கு திருமண வாழ்க்கை இல்லற வாழ்க்கை அமைந்தால்தான் நல்ல குழந்தை பேர் கிடைக்கும். எனவே சுக்கிரனும் முக்கியம் குழந்தை பாக்கியத்திற்கு. அதனால தான் இதை செல்வம்னு சொல்லி வச்சோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்கியம்ங்கிறோம், புத்திர பாக்கியம், குழந்தை பாக்கியம்ங்கிறோம். ஏன்னா ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடம்னு யார் வருது? காலபுருஷத்துக்கு குரு பகவான் தான் வராரு. அப்போ அவர் இதில் சம்மந்தப்படுறதுனால அதை பாக்கியம்னு சொல்கிறோம். இப்போ ஜாதகத்தோட கனெக்ட் பண்ணி நான் சொல்கிறேன், ஜோதிடத்தோட. அடுத்து பார்க்கும் பொழுது நம்ம காலபுருஷ தத்துவத்துப்படி 5ஆம் இடம் 9ஆம் இடமும் ரொம்ப முக்கியம்னு சொல்கிறோம். காலபுருஷ தத்துவத்தையும் பார்க்குறோம், ஜாதகத்தில் பார்க்குறோம். காலபுருஷனுக்கு 5ஆம் இடம் என்னங்கய்யா? சூரியன். 9ஆம் இடம் குரு பகவான். அப்போ சூரியனும் குருவும் ஒரு ஜீவன் உருவாவதற்கு முக்கியமானவை. இதை நீங்கள் சயின்டிஃபிக்காக பார்த்தாலும் சரிதான், ஆன்மீகமாக பார்த்தாலும் சரிதான், ஜோதிட ரீதியாக பார்த்தாலும் சரிதான். சூரியனும் குருவும் முக்கியம் ஒரு ஜீவன் உருவாவதற்கு. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த சூரியனும் குருவும் அந்த ஜாதகத்தில் எப்படி இருக்கு, 5ஆம் இடம் 9ஆம் இடம் எப்படி இருக்கு, காரக கிரகமான குரு எப்படி இருக்கு, இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குறோம். அப்போ நம்ம இது எப்போ பார்க்குறோம்? குழந்தை பாக்கியிலே நம்மக்கிட்ட வர்றப்ப பார்க்கறது கூடாது. திருமணத்துக்கு நம்ம பொருத்தம் பார்க்குறோம் இல்லைங்களா, அந்த டைம்லேயே நம்ம வந்து ஜோசியர்கள் அதை முக்கியமாக பார்க்கணும். இப்போ ஆண் ஜாதகத்தில் குறைபாடோடு இருக்குது, 5 9 கொஞ்சம் நல்லா இல்லை, குரு கொஞ்சம் வீக்காக இருக்கார் அப்படின்னு சொன்னால் அட்லீஸ்ட் அதுக்கு வரக்கூடிய பெண் ஜாதகத்தில் கொஞ்சம் வலுவாக இருக்கிற மாதிரி பார்த்து அமைச்சு கொடுங்க. பெண் ஜாதகத்திலும் இந்த கிரகங்கள்லாம் இடமெல்லாம் வலு குறைஞ்சிருந்தால் தயவு செய்து இணைக்காதீர்கள், சற்று காத்திருக்க சொல்லுங்கள். அடுத்து நல்லா வலுவாக இருக்கிற மாதிரி குழந்தை பெண் ஜாதகம் வந்தால் அதை இணைத்து வைங்க. இது ப்ரிவென்ஷன். சரி, அமைந்து விட்டது, அவங்களுடைய வாழ்க்கை அமைஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ணலாம்? இப்போ யார் யாருக்கெல்லாம் குழந்தை பேர் தாமதமாகுது அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம்னா, குரு யாருக்கெல்லாம் கெட்டிருக்கிறதோ, குரு கெட்டதுன்னா என்ன அர்த்தம்? குரு வந்து 6, 8, 12 மறையலாம், குரு வந்துட்டு நீசமாகலாம், பகை பெற்று இருக்கலாம், அல்லது 0 டிகிரியில் இருக்கலாம். இப்போ டிகிரி ரொம்ப முக்கியங்கய்யா. ஜோதிடத்தை நம்ம துல்லியமாக சொன்னால் டிகிரி வைஸ் பார்க்கலாம். எங்கே எந்தெந்த கிரகம் 0 டிகிரியில் இருக்கிறதோ அந்த கிரகம் சார்ந்த ஏக்கம் அந்த ஜாதகருக்கு இருக்கும். அந்த கிரகத்துக்காக ஏங்குவார். இப்போ சுக்கிரன் 0வா பெண்ணுக்காக ஏங்குவார். அவள் திருமணம் ஆகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பணம், காசு, காரு, பங்களா, சொகுசு இந்த விஷயங்களுக்கெல்லாம் ஏக்கப்படுவார். ஆனால் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த வாழ்நாள் ஃபுல்லாக ஏங்குவார். இப்போ சந்திரனா தாய்ப்பாசத்துக்காக ஏங்குவார், மன அமைதிக்காக ஏங்குவார். இப்படி ஒரு ஒரு கிரகத்துக்கு இருக்குது. இப்போ குரு யாருக்கெல்லாம் 0 டிகிரியில் இருக்கோ அவங்க நிச்சயமாக குழந்தை பாக்கியத்துக்காகவும் பணம் இது போன்ற விஷயங்களுக்காகவும் ஏங்குவார்கள். அதையும் நம்ம பார்க்கணும். அப்போ குரு 6, 8, 12. குரு மட்டும் கிடையாது, குரு நின்ற நட்சத்திராதிபதியும் பார்க்க வேண்டும். அது மாத்திரமல்ல, குருவோட சேர்ந்த கிரகங்கள், குருவோட அதனுடைய சுப வலிமை பெற்ற கிரகங்கள் சேர்ந்துனா பிரச்சனை இல்லை. அதாவது நட்பு கிரகங்களான மற்ற கிரகங்கள் இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் அதற்கு பகை கிரகங்களோட சேர்ந்து பகை வீட்டில் இருந்துச்சுன்னா இந்த பிரச்சனைகள் வருகிறது. இப்போ வந்துட்டு குரு வந்து கேதுவை தொடுகிறது, ராகுவை தொடுகிறது, குரு ராகு கேதுவோட இணைவு பெற்றுள்ளது, சனி பகவானோட இணைவு பெற்றுள்ளது, சனி பகவானை அடுத்து தொடுது, குரு ராகு சம்பந்தம் அது ஏதாவது ஒரு வகையில் 5, 7, 9 இருக்கலாம், அல்லது அதை போய் டச் பண்ணுது, நெக்ஸ்ட் அதை டிராவல் பண்ணுறப்ப அந்த கிரகங்களை டச் பண்ணுது அப்படின்னா நிச்சயமாக குழந்தை பாக்கியம் தாமதமாகுது, தடையாகுது. இப்போ இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ இது மட்டும்தான் காரணங்களான்னு கேட்டிங்கன்னா, லக்னத்திற்கு அதாவது காலபுருஷ தத்துவத்திற்கு 8ஆம் இடமா ராசியான வரக்கூடிய விருச்சிக ராசி, விருச்சிக ராசி விருச்சிக லக்னம். பொதுவாக இந்த ராசி லக்னத்தில் பிறக்கிறவங்களுக்கு பொதுவாகவே ஜென்ரலாகவே ஒரு ரூல் என்னென்னா, அவங்களுக்கு இந்த குழந்தை பாக்கியம் தடை தாமதம் ஏற்படுகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அதுலேயும் பெண்கள் விருச்சிக ராசி விருச்சிக லக்ன பெண்களுக்கு 80% வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஆண்கள் அதில் பிறந்திருந்தீங்கன்னா 30% அது வாய்ப்பு இருக்குது. யாராவது இருக்கீங்களா விருச்சிக ராசி விருச்சிக லக்னம்? யாராவது ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு குருவெல்லாம் கொஞ்சம் வீக்காக இருந்திருக்க வாய்ப்பு இருந்தது. நான் நிச்சயமாக இந்த பிரச்சனையில் இருக்குது, நான் நிறைய ஜாதகம் பார்த்துருக்கேன், இவங்களுக்கு காமனாகவே இந்த பிரச்சனை இருக்குது. ஆனால் அதே ஜாதகத்திற்கு குரு வலுவடைஞ்சிட்டாங்கன்னா அந்த பிரச்சனையை கடந்துடுறாங்க. ஸோ அது ஒரு பாயிண்ட்டு. இப்போ எல்லாமே நல்லா இருக்குங்க, குரு நல்லா இருக்குது, 5 நல்லா இருக்குது, 9 நல்லா இருக்குது, ஆனாலும் குழந்தை பாக்கியம் இல்லை. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு அப்போ 8ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியை தான் நடந்துட்டுருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ 8ஆம் இடம் தசாபுக்தி நடக்கிறப்ப ரொம்ப கஷ்டம். அது மாத்திரம் இல்லாமல் லக்னாதிபதி அந்த 5, 9ஆம் இடங்களோட ஏதாவது வகையில் தொடர்பு கொள்வதாக இருக்கணும், குருவோட தொடர்பு கொள்வதாக இருந்தாலும் அவர்களுக்கு நிச்சயமாக புத்திர பாக்கியம் இருக்குன்னு சொல்லிடலாம். ஐயா இது நம்ம 5, 9 தான் நம்ம சொல்கிறோம்னு பார்க்குறோம். ஆனால் சந்திரனையும் நம்ம பார்க்கணும், சுக்கிரனையும் பார்க்கணும்னு புதுசாக சொல்கிறாங்க ஐயா. ஏன் சந்திரனை பார்க்கணும்? ஒரு பெண் தாய்மை அடையணும்னா தாய் கிரகம் என்னங்க ஐயா? மனோகாரகன் மாத்திரமல்ல, மாதிர்காரகன் யாரு? சந்திரன். இப்போ சந்திரன் நல்லா வலுவாக இருந்தாலும் அவங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் உண்டு. சந்திரன் மனதுக்கும் மாதிர்காரகன் மட்டுமல்ல ஐயா, யூட்ரஸ், பெண்களோட யூட்ரஸ்க்கு மெயின் யாருன்னா சந்திரன் தான். ஏன்னா சந்திரன் 28 நாட்களுக்கு ஒரு முறை சுற்றி வராரு இல்லையா? அது போலவே பெண்களுக்கு 28 நாட்களுக்கு ஒரு முறை அந்த மாதாந்திர இது வருகிறது. அப்போ அந்த சைக்கிள் இந்த சைக்கிள் ஒத்து போதுங்களா? அதனால தான் எப்படி அமாவாசை பௌர்ணமிக்கு கடல் அலை வந்து மாறி மாறி வருதோ, அதே போல் நமது அமாவாசை பௌர்ணமிக்கு எப்படி மனது மாற்றம் அடைகிறதோ, இயல்பாகவே எந்த மனநிலை பாதிப்பும் இல்லாதவர்களுக்கு கூட அமாவாசை பௌர்ணமி டைம் பார்த்தீங்கன்னா நமக்கு மனசு ஒரு மாதிரி ஒரு எக்ஸைட்டடாகவும் டிப்ரெஸ்ஸாகவும் இருக்கிறத நம்ம உணரலாம். அதே போலவே யாருக்கெல்லாம் யூட்ரஸ் ப்ராப்ளம் லேடிஸ்க்கு இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக சந்திரன் அங்கே ஏதோ ஒரு வகையில் பாதிப்படைந்திருக்கும். ஏன்னா சந்திரனுக்கு யூட்ரஸ்க்கு அந்த தொடர்பு இருக்குது. அந்த கருமுட்டை வளர்ச்சி அடைகிறது, கருமுட்டை வெளியேறது எல்லாமே சந்திரன் சம்மந்தப்பட்டதான். இப்போ சந்திரன் ஒருத்தருக்கு வீக்காக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு நிச்சயமாக யூட்ரஸ் ப்ராப்ளம் இருக்கும். அப்போ அதுக்கு நீங்கள் வழிபாடு பண்ணி அதை கரெக்ட் பண்ணிட்டீங்கனாலே இந்த யூட்ரஸ் ப்ராப்ளத்தை சரி பண்ணிடலாம். அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் வந்துட்டு நான் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டுங்கனால நான் யூட்ரஸ் பற்றி இன்னொரு பாயிண்ட் சொல்கிறேன்.
யூஸ்வலாக மந்த்லி பீரியட்ஸ் நம்ம நான் இதாகவே பேசுகிறோன்னா தவறாக நினச்சிக்காதீங்க. அந்த பீரியட்ஸ் நம்ம என்ன சொல்லுவோம், யூட்ரஸ் is shedding டியர்ஸ்னு சொல்லுவோம். யூட்ரஸ் அழுகிறது அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அது தயாராக இருக்குது ஒரு குழந்தைக்காக. ஆனால் அது குழந்தை பாக்கியம் இல்லாதனால அந்த யூட்ரஸ் வந்து it is கண்ணீர் விடுகிறது. அதுதான் வந்துட்டு நம்ம பீரியட்ஸ்னு சொல்லுவோம். அப்போ எந்த ஒரு பெண்மணி மனது வந்து ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்காங்களோ அவர்களுக்கு யூட்ரஸ் ப்ராப்ளம் வருவதில்லை. இது உண்மை. நீங்கள் எல்லாம் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஒரு பெண் வந்துட்டு திருமணத்துக்கு பிறகு யூஸ்வலாக அந்த காலத்தில் சொல்லுவாங்க, உடனடியாக அவங்கள வந்து அந்த காலத்தில் அந்த என்ன சொல்லுவோம் நம்ம ஹனிமூன் அப்படிங்கிறதெல்லாம் அனுப்பிச்சிருவோம். அவங்கள வந்து அந்த குடும்பத்தோட மாமனார் மாமியோட இருக்க விடக்கூடாது கொஞ்ச நாள் ஃபஸ்ட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா நாத்தனார் இருப்பாங்க, குழந்தையா இருப்பாங்க, அப்போல்லாம் பெரிய குடும்பம். அவங்கனால ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் அந்த கொஞ்ச நாளில் கூட வந்துட்டா இவங்க மனசு பாதிக்கப்பட்டு விடும். அதனால தான் அதுக்கு முன்னாடி இவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபோட தனியாக போயிட்டு அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துச்சுன்னா சீக்கிரம் குழந்தை பாக்கி கிடைக்கும்னு சொல்கிறோம். ஸோ இது கூட அந்த காலத்தில் வச்சதுக்கு அது காரணம் அதுதான். இப்போ நம்ம முன்னோர்கள் என்னென்ன விஷயங்கள் செய்தார்களோ எல்லாவற்றுக்கும் பின்னாடி சயின்டிஃபிக்காக ஒரு ரீசன் இருக்குது, ஆன்மீக ரீதியாக ரீசன் இருக்குது, ஜாதக ரீதியாக ரீசன் இருக்குது. நம்ம தான் அதை இப்போல்லாம் ஃபாலோ பண்ணுறதில்ல. ஏன்னா அதை சொல்லிக் கொடுப்பதற்கும் மீண்டும் அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்வதற்கும் நாம் யாரும் பெரியோர்களிடமே இருப்பதில்லை. பெரியவர்கள் நம்ம தள்ளி வச்சிடணும் இல்லையா? கல்யாணம் ஆச்சுன்னா நீங்கள் தனியாக நாங்கள் தனியாக போயிடுறோம். ஸோ அவங்க எப்படி நமக்கு சொல்லித் தருவாங்க ஒரு ஒரு விஷயங்களையும், எப்படி அடுத்த தலைமுறையை கொண்டு போவாங்க. அதனால் அட்லீஸ்ட் நம்மளாவது இனி இருக்கிறவங்களாவது பெரியவர்களை அனுசரித்து செல்லுங்கள். அவர்களும் நமக்கு இளைய தலைமுறைக்கு நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுப்போம்னு சொல்லிக் கொடுங்க. உங்கள் தலைமுறையோட எந்த நல்ல விஷயங்களையும் போட்டு விட்டுட்டு போயிடக்கூடாது. அடுத்த தலைமுறைக்கு தயவு செய்து நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 9ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி தசாபுக்தி நடந்துன்னு வச்சுக்கோங்களேன். என்னதான் குரு இந்த 5ஆம் அதிபதி இதெல்லாம் பாதிச்சிருந்தா கூட எப்படி கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருக்கலாம். இப்போ ராகுக்கு இது தொடர்பு இருக்குது குருவோடு அப்படி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்து தான் குழந்தை கிடைக்கும். ஏன்னா ராகுனா நவீன கிரகம், நமக்கு தெரியும், சர்ப்ப கிரகம். அப்போ ஏதாவது ஒரு சர்ப்பதோஷம் இருக்கும். அப்போ அந்த மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்து தான் அவங்களுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷன் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுவாங்க இல்லையா? அடுத்து எதுவுமே முடியாத பட்சத்தில் மெடிசன்லாம் கொடுத்து ஒன்றும் பண்ண முடியாட்டி தான் ஃபைனல் சான்ஸாக தான் அவங்க வந்துட்டு டெஸ்ட் டியூப் பேபிக்கு போகிறாங்க. அப்படி போகிறது கூட சக்ஸஸ் ஆகுமா இல்லையா அப்படின்னு இருக்குது. அப்படி ஆகணும்னா அவங்களுக்கு அந்த நேரத்தில் பாக்யாதிபதி தசாபுக்தியோ லாபாதிபதி தசாபுக்தியோ நடக்கும் பட்சத்தில் தான் அந்த ட்ரீட்மெண்ட்டு கூட சக்ஸஸ் ஆகும்னு சொல்லணுங்க ஐயா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த குருவும் சூரியனும் முக்கியம்னு சொல்லியிருக்கோம். இப்போ வந்து சூரியன் போய் சனியை தொடுதுன்னு வச்சுக்கோங்களேன், அல்லது சூரியன் சனி இணைந்திருக்கிறது, சூரியன் சனி சமத்தப்தமாக பார்த்துக்குது அப்படின்னா அந்த ஜாதகர்களுக்கும் ஜாதகிகளுக்கும் நிச்சயமாக இந்த புத்திரபாக்கிய பிரச்சனை வருது. ஏன்னா சனி பகவான் யார்? தாமதப்படுத்தும் கிரகம். அப்போ அவர் தாமதப்படுத்துவார். இரண்டு பேரும் அப்பா மகனாக இருந்தாலும் பகை கிரகங்கள். அப்போ இந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக வாடகத்தாய், அந்த செரோகேட் மதர்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த வாடகத்தாயே வரவங்க நிறைய பேருக்கு இந்த தன்னுடைய யூட்ரஸில் அந்த குழந்தையை வச்சு தாங்கக்கூடிய பாக்கியம் இல்லாமல் போகிறது யாருன்னா சூரியன் சனி சம்மந்தப்பட்டவங்க ஜாதகங்களுக்கு தான். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். ஒன்று ரெண்டும் நேராக பார்த்துக்கும், இல்லைன்னா இதை போய் டச் பண்ணும். அப்போ அவங்க தான் வாடகை தாய் மூலம் குழந்தை பெற்றெடுக்கிறார்கள். இதெல்லாம் நம்ம வந்து ஜாதகம் பார்க்கும் பொழுது நீங்கள் நிறையா ஜாதகம் ஆராய்ச்சி பண்ணும்பொழுது இதெல்லாம் கண்டுபிடிச்சு சொல்லலாம். ஆனால் நம்ம சொல்லாங்க ஐயா, இதெல்லாம் இருக்குது.
இதெல்லாம் இருக்கும் பொழுது கூட இதை விட முக்கியமான பாயிண்ட்டு திதி சூன்யம்னு ஒரு விஷயம். நம்ம மற்றதுக்குள்ள திதி சூன்யம் பார்க்குறோமோ இல்லையோ, புத்திர பாக்கியத்தை கால்குலேட் பண்ணும் பொழுது தயவு செய்து திதி சூன்யம் கண்டிப்பாக பார்க்கணும். 5ஆம் இடம், 9ஆம் இடம், 5ஆம் அதிபதி எங்கே போய் உக்காந்துருக்காரு, அந்த இடங்கள்லாம் நிச்சயமாக திதி சூன்யத்தில் இருந்ததுன்னா அது பலமிழந்து போகுது. அப்போ அவங்களுக்கு புத்திர பாக்கிய தடை இருக்குது. இப்போ தயவு செய்து முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுங்க. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் ஏதாவது தடை இருந்தால் கூட அதெல்லாம் இதாகிடுது. இப்போ பிரகாஷ் ஐயா சொன்ன மாதிரி முன்னோர்கள் வந்து நம்ம மட்டும் போய் குலதெய்வத்துக்கு கும்பிட்டுட்டு வரதெல்லாம் கிடையாது. பங்காளிகள் அனைவரும் சேர்ந்து ஒரே நாளில் கும்பிடுங்க ஒற்றுமையான்னு சொன்ன அற்புதமான பாயிண்ட்டு. அதை பண்ணும் பொழுது அந்த குடும்பத்தில் எத்தனை பேருக்கு என்னென்ன பிரச்சனை இருந்தாலும் அது சரியாகிறது. இது கண்கூடாக நாங்கள் பார்க்கக்கூடிய விஷயங்கள். அது தயவு செய்து நீங்கள் இனி வரக்கூடியவங்களுக்கும் சொல்லி அதை ஃபாலோ பண்ண வைங்க. அடுத்து பார்த்தோம்னா 3ஆம் இடத்தையும் நம்ம எடுத்துக்கணுங்க ஐயா. ஏன் 3ஆம் இடம் எடுக்கிறோம்? 5 9 தான் நம்ம பார்க்குறோம். ஏன் 3ஆம் இடம் எடுக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, 3ஆம் இடம் என்னங்க ஐயா? வீரியஸ்தானம், வெற்றி, துணிவு, முயற்சி. அப்போ அந்த 3ஆம் இடம் யாருக்கெல்லாம் வலுவாக இருக்கோ அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண பாக்கியத்துக்கு 3ஆம் இடத்தை பார்க்க சொல்கிறேன். 7 மட்டும் பார்க்காதீங்க, 9 மட்டும் பார்க்காதீங்க, 2 மட்டும் பார்க்காதீங்க. 3ஆம் இடத்தையும் பாருங்கள். 3ஆம் இடம் முயற்சி, 3ஆம் இடம் கழுத்து. ஒருவருக்கு கழுத்தில் மாலை விழ வேண்டும், கழுத்தில் தாலி ஏற வேண்டும் என்றால் 3ஆம் அதிபதி நல்லா இருக்கணும்னு சொல்கிறோம். அதே குழந்தை பாக்கியத்துக்கு 3ஆம் இடத்தை பாருங்க. ஏன்னா ஆண் ஜாதகத்தில் 3ஆம் அதிபதி குறைவாகப்பட்டிருந்தால், வலு குறைந்திருந்தால் அவர்களுக்கு அந்த விந்துவுடைய அந்த மொட்டிலிட்டி அப்படிங்கிறது, அந்த ஸ்பீடுங்கிறது இல்லாமல் போயிடுது. ஸோ இதையும் நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. இப்போ இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம், எப்பொழுது குழந்தை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்மளுடைய பிறந்த கால குருவின் மீது கோச்சார குரு டிராவல் பண்ணுதா, அல்லது அந்த 5ஆம் அதிபதியின் மீது கோச்சார குரு டிராவல் பண்ணும் பொழுது நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் ஜனன கால ராகு கேது கூட குரு மேலே டிராவல் பண்ணும், அப்போ கூட சிலருக்கு கிடைக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க ஆல்ரெடி புத்திர பாக்கியத்தை தாமதப்பட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது ராகு கேது மேலே குரு வரும் பொழுது கூட அவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. இப்போ இந்த மாதிரி இருக்கும் பொழுது லக்னம் நல்லா இருக்கணும். ஃபஸ்ட்டு திங் லக்னம் நல்லா இருக்கணும். 5 9 குரு எல்லாம் நல்லா இருக்குதுங்க ஐயா. நீங்கள் வந்து ஜாதகத்தை பார்க்க வரும்பொழுது எல்லாமே நல்லா இருக்குது, இவங்களுக்கு ஏன் குழந்தை கொடுக்கலன்னு பார்த்தீங்கன்னா, கிடைக்கலன்னு பார்த்தீங்கன்னா அந்த தசா புக்தி அந்த ஜாதகருக்கு வரவே வராது. என்ன பண்ண முடியும்? 5 கூடிய 9ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி, 4ஆம் அதிபதி தசா புக்தி வரலைன்னா அது மிகப்பெரிய சோகம். அவங்களுக்கும் தாமதமாக குழந்தை பாக்கியம் அமைகிறது. இப்போ இதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க. அடுத்து பார்க்கும் பொழுது 5இல் கிரகமே இல்லை. இப்போ என்ன பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. 5ஆம் அதிபதி எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்காரு, ஆனால் 5ஆம் இடத்தில் கிரகமே இல்லைன்னா அந்த இடம் இயல்பாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ அவங்களுக்கு மற்ற இது கஷ்டமாக இருந்தால் கூட குழந்தை கிடைச்சிரும் நம்ம உறுதியாக சொல்லலாங்க ஐயா. ஸோ அது ஒரு பாயிண்ட் இருக்குது. அடுத்து பார்க்கும் பொழுது 5ஆம் அதிபதி சனி செவ்வாயுடன் தொடர்பு இருக்குது. இப்போ குரு சனி அப்படின்னா நம்ம பிரம்மகத்தி தோஷம்னு சொல்லிடுறோம். ஆனால் அந்த சனி பகவானுக்குரிய பிரீத்தி பண்ணணும்னு சொல்கிறோம். சனி பகவானுக்கு பிரீத்தினா நம்ம என்ன சொல்கிறோம்? நீங்கள் நம்மளாம் வந்து ஜோதிடர்கள் நம்ம வந்து தெய்வ வழிபாடு சொல்கிறோம். ஆனால் அதை விட முக்கியமான ஒரு ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, சூட்சமமான உலகியல் பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா வாழ்வியல் பரிகாரம். சனி பகவான்கிறது யாருங்க ஐயா? சனி பகவானுடைய அம்சம் யாரு?
வயதில் மூத்தவர்கள், சீனியர் சிட்டிசன்ஸ், அப்புறம் புவர் பீப்புள், ரொம்ப வறுமையால் கஷ்டப்படுறவங்க, அடுத்து துப்புரவு தொழிலாளர்கள், அடுத்தது யாருன்னு கேட்டிங்கன்னா ஹேண்டிகேப், ஊனமுற்றோர். இப்போ இவங்களுக்கு உங்களாலான உதவிகள் நீங்கள் ஏதாவது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த விஷயங்கள்லாம் சால்வ் ஆகுது. நீங்கள் கடவுளுக்கு போய் சாமி கும்பிட்றீங்க, பரிகாரம் பண்ணுறீங்க, அதையும் தாண்டி சனி பகவானுடைய அம்சங்களுக்கு நீங்கள் இந்த விஷயங்களாம் பண்ணுங்கள். இப்போ உங்கள் வீடு கண்ணு முன்னாடி கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, நீங்கள் போய் கோயிலை போய் சாமி கும்பிட்டுட்டு இருந்தால் கொடுத்துருமா? அட்லீஸ்ட் அவனுக்கு நீங்கள் செய்யுங்க. ஏன் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்கிறோம்னு சொல்லியிருக்காங்கல்ல, அந்த ஏழைக்கு ஏதோ ஒன்று உணவு கொடுங்க. செப்பலே இல்லாமல் வயசான பாட்டி ரோட்டில் வெயிலில் நடந்து போவாங்க, தலை மேலே காய்கறி கூடையை வச்சுக்கிட்டு, அவங்கக்கிட்ட காய் வாங்குங்க, அந்த அம்மாவுக்கு ஒரு செருப்பு வாங்கி கொடுங்க, ஏதோ ஒரு உதவி செய்யலாம். அப்போ அதையெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாமல் சுச்சமாக வந்து உங்களுக்கு புத்திர பாக்கியம் கொடுப்பதில் உதவும். இது உண்மை. அடுத்து பார்த்தீங்கன்னா புதன் சனி தொடர்பு 5ஆம் இடத்துல தொடர்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். என்னதான் குரு நல்லா இருந்தால் கூட புதன் சனி இருந்ததுன்னா அந்த குழந்தைக்கு குறைபாட்டை கொடுத்துருது. ஒரு ஆட்டிசம், ஒரு ஸ்லோ டெவலப்மெண்ட், இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்குது. ஆட்டிசம் குழந்தைங்க பிறக்கிறதுக்கு இன்னொரு விஷயங்க ஐயா, இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நான் லாஸ்ட் மீட்டிங்கில் சொல்லியிருக்கேன். ஆண் பெண் கலப்பின் பொழுது அவங்க வந்துட்டு ஃபுல்லாக வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டோ அல்லது மலஜலம் கழிக்காமலோ இருந்தால் ஆண் பெண் இணைந்து அந்த குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை நிச்சயமாக special child, that means autism child, அல்லது ஏதோ ஒரு ஹைப்பர் ஆக்டிவிட்டி, ஏதோ ஒரு ஸ்லோ டெவலப்மெண்ட் இந்த குழந்தைக்கு நிச்சயமாக இருக்குது. இது வந்து நீங்கள் தயவு செய்து இதையெல்லாம் சொல்கிறதுக்கு தான் நமக்கு பெரியவங்க இருந்தாங்க. அப்போ இதெல்லாம் நமக்கு தயவு செய்து அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் சொல்லுங்கள், இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்தில் நமது முக்கியமாக குழந்தை பேருக்கு தாமதமாக இருக்கும், தடையாக இருக்கிறதுக்கும் முக்கியமான விஷயமா நான் பார்க்குறது என்ன, எல்லாரும் சொல்கிறது என்னென்னா உணவு பழக்க வழக்கம். இன்றைக்கி என்னங்க ஏன் சாப்பிட்றோம்? சத்தான அரிசி இருக்கா? எல்லாம் அப்படியே பாலிஷ் பண்ணி இப்படி சன்னமாக ஊசியும் போது தொண்டைக்குள்ளே இறங்கணும். பொன்னி அரிசி, டீலக்ஸ் பொன்னி, பொன்னி அரிசி இல்லைன்னா சாப்பாடு நமக்கு இறங்க மாட்டேங்குது. ஆனால் கைக்குத்தல் அரிசியை சாப்பிட்டு இந்த சிவப்பு கலரில் கேரளா அரிசி இருக்கும் பார்த்தீங்களா, ரெட் அரிசி, அதை சாப்பிட்டவங்களாம் சத்தாக இருந்தாங்க. மாப்பிள்ளை சம்பா, இன்னும் எத்தனையோ விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் இப்போ வருது, மறுபடியும் ரீசைக்கிளிங் ஆகுது, மறுசுழற்சியில் நமக்கு கிடைக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், இயற்கை அங்காடிக்கே போகிறதில்ல, காசு அதிகம்ப்பா. ஏன் இங்கே காசு கொடுக்குறப்ப போய் டாக்டர்கிட்ட கொட்டுறோம்? நல்லா சாப்பிடுங்க, சத்தான உணவு சாப்பிடுங்க. சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட்டு, பீஸா, பர்கர், உங்கள் குழந்தைங்க கேட்குதா வாங்கி தள்ளுறீங்க. அது இப்போ எல்லாம் IT field, காசு சும்மா எக்கச்சக்கம் வருது. போய் KFCயில் போய் உட்காந்துக்குங்க, அவங்க என்னத்தை போட்டு பண்ணுறானோ கண்ட கலரையும் போடுறாங்க, கெமிக்கல்ஸ் எல்லாம் உள்ளுக்குள்ளே போகுது. அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்கணும், ஆரஞ்சியாக இருக்கணும், சும்மா கிறிஸ்பியாக இருக்கணும் சாப்பிட்றோம். உள்ளே போய் என்ன வேலை பண்ணுது யாராவது உணர்றோமா? கிடையாது. ஸோ பாயில் இது சிக்கனில் அந்த இன்ஜெக்ஷன் போட்டு வருது இல்லைங்களா, அது நிறைய பேர் டாக்டர்ஸை வச்சு அதை அப்படியே இது பண்ணுறாங்க, ப்ரொமோட் பண்ணுறாங்க. இல்லைன்னு கிடையாது, ஹார்மோன் இன்ஜெக்ஷனால் வருது. அந்த சிக்கன்ஸ் எஸ்பெஷலி குழந்தைங்களுக்கு கொடுக்குறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த குழந்தைகள் ஈஸியாக சின்ன வயதிலேயே பூப்படையிறதுக்கு அது ஒரு காரணம், யூட்ரஸ் ப்ராப்ளம் வர்றதுக்கு அது ஒரு காரணம். ஸோ அந்த சிக்கன்ஸை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுங்கள். நாட்டுக்கோழி கிடச்சதுன்னா செய்யுங்க. அடுத்து ஆட்டுக்கறியெல்லாம் சாப்பிட்றீங்க, அதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு சாப்பிடுங்க. Next stress.
One of the main reason for this is stress. யாரோ மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸோடு இருக்காங்களோ அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் தடை தாமதம். என்னதான் கிரகம் நல்லா இருக்கட்டுங்க, ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஜாப் இன்றைக்கி எல்லாருக்கும் இருக்குது. எல்லா IT field எந்நேரமும் சிஸ்டம் முன்னாடி, ஃபோன் முன்னாடி, ட்விட்டரு, ஃபேஸ்புக்குன்னு கிடக்குறோம். அப்போ அந்த அலைகள், அந்த ரேடியேஷன் நம்மளை பாதிக்குது. அப்போ ஸ்ட்ரெஸ் இருக்கும் பொழுது யூட்ரஸ் ப்ராப்ளம் கண்டிப்பாக வருது, இர்ரெகுலர் பீரியட்ஸ் வரும். அப்போ யூட்ரஸில் சிஸ்ட் வருது. இது அடுத்து பார்த்தீங்கன்னா கண்டபடி சாப்பிட்றதுனால உடம்பு வெயிட் போடுது. வெயிட் போடுச்சுன்னா பாலிசிஸ்டிக் ஓவரிஸ் வருது, பிஓசிடின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி இருந்தால் அந்த குழந்தைங்க முதல்ல எக்ஸசைஸ் பண்ணி வெயிட்டை குறைக்க சொல்லுங்கள், ஆட்டோமேட்டிக்காக கருத்துருச்சிரும். ஸோ பிஓசிடிக்கு மெயின் ரீசன் ஓவராக வெயிட் கெயின். அப்போ அதுக்கு நீங்கள் அவங்கள பார்த்தீங்கன்னா வெயிட் கெயினாக இருப்பாங்க. அப்போ இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா குரு பாதிச்சிருக்கு, குருனா ரொம்ப வெயிட்டு, இப்போ உடம்பு வெயிட்டாக இருக்குது. அப்போ அவங்க வெயிட்டை குறைச்சி ஹார்ட் ஒர்க் பண்ணி வெயிட்டை குறைச்சாங்கன்னா சாப்பாட்டு முறைகளை சரி பண்ணும் பொழுது நிச்சயமாக கிடைக்கிது. அப்போ இந்த சத்தான உணவு முறை நான் எஸ்பெஷலி மேல்ஸ், அதாவது ஆண்களுக்கு இந்த குறைபாடுகள் இருக்குன்னா அவங்க என்ன சாப்பிடணும்னு கேட்டிங்கன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். பேரிச்சம்பழம், பாதாம், பிஸ்தா, இந்த மாதிரி பருப்பு வகைகள், நல்ல புரோட்டீன் ரிச் ஃபுட்டு, இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. அதே பெண்கள் கேட்டிங்கன்னா பேரிச்சம்பழம், மாதுளம்பழம் நீங்கள் அதிகமாக சாப்பிடுங்க, யூட்ரஸ் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். நீங்கள் ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா ஃபோலிக் ஆசிட்டை கொடுப்பாங்க. ஃபோலிக் ஆசிட்டில் எதில் இருந்து எடுக்கிறாங்க? மாதுளம்பழம் தான். மாதுளம்பழத்துக்கு மிஞ்சினது எதுவுமே கிடையாது. இதெல்லாம் சின்ன வயசுலேருந்தே குழந்தைங்களுக்கு கொடுத்து பழக்கங்கள். பேரிச்சம்பழம் கொடுங்க. அனிமிக்கினால பாதிக்கப்பட்ட நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் தடையாகுது. ரத்த சோகைங்கிற அனிமியா, அதையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணலாம். சின்ன வயசு. இன்னைக்கு ஐயா பாபு ஐயா பேசினார் அழகா, செவ்வாய் கிரகத்தை பற்றி பேசும்பொழுது பஞ்சாமிர்தம் குழந்தைங்களுக்கு அடிக்கடி கொடுங்கள், நிறைய கொடுங்கள். சுத்தமாக தயாரிக்கப்பட்ட பஞ்சாமிர்தம் இரும்பு சத்து மிகுந்தது. இதெல்லாம் யூட்ரஸோட ரிலேட்டட், அதுக்காக தான் நான் இதெல்லாம் சொல்ல வரேன். ஸோ நம்ம கிரகம் ரீதியாகவும் பேசுகிறேன், சயின்டிஃபிக்காக நம்ம உணவு முறையில் நம்ம சொல்கிறேன். அடுத்து பார்க்குதுங்க ஐயா, யாருக்கெல்லாம் 5 9 தொடர்பு இருக்கோ அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை புகழ்மிக்க குழந்தையாக பிறக்கும். ஐயா இப்போ வந்து குழந்தை பிறக்குது, அந்த குழந்தை பாக்கியத்துக்கு நிறைய பேர் கஷ்டப்படுறதை பார்க்குறோம். இப்போ என்னுடைய வாழ்வில் நடந்த ஒரு சிறு சம்பவத்தை சொல்கிறேங்க ஐயா. ஆக்சுவலி நானும் குழந்தை பாக்கியத்துக்காக கஷ்டப்பட்டு எனக்கு தெய்வ அருளால் கிடைத்த குழந்தைன்னு தான் நான் சொல்லணும். எனக்கு ஒரே பெண்ணு, அந்த பொண்ணு இப்போ 7th படிக்கிறான். எனக்கு லேட் மேரேஜ், கல்யாணமே வேண்டான் இருந்தேன். அதுவும் ஒரு தெய்வ அருளால் நடந்துச்சு. திருமணமான பிறகு குழந்தை பாக்கியத்திலையும் எனக்கு பிரச்சனைகள் இருந்தது. குருவோடு கேது, குரு கேது சம்பந்தம். இப்போ நான் சொன்ன எல்லா இதுவும் எனக்கு இருக்குது. குரு கேது சம்பந்தம், 9ஆம் இடத்துல ராகு. அப்போ அந்த ராகுக்கு இத்தனை இத்தனை கஷ்டங்கள் இருந்தோம், எனக்கு எப்படி கடவுள் இந்த பாக்கியத்தை கொடுத்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா தெய்வ அருளால் தான் நான் சொல்லணும். ஏன்னா ராகு திசையில் எனக்கு குழந்தை கிடச்சிது. ராகு திசை எந்த புத்தின்னு கேட்டிங்கன்னா சந்திர புத்தியில் கிடச்சிது. சந்திரன் இப்போ ஏன்னு புரிஞ்சிட்டிங்களா? சந்திரன் தாய்மை அடையுங்கிறவங்க. அப்போ சந்திர புத்தியில் எனக்கு அந்த தாய்ங்கிற ஸ்தானத்தை எனக்கு கொடுத்தார். எப்படி சந்திரன் எனக்கு உச்சம், 4ஆம் இடத்துல உச்சம். இப்போ ராகு எப்படி இது கொடுத்தாரு அப்படின்னு நீங்களாம் கேட்கலாம். ஏன்னா ராகு 9ஆம் இடத்துல இருந்தாலும் அவர் நின்ற வீட்டு அதிபதி நன்றாக இருந்தால் நிச்சயமாக நல்லது செய்வார். ராகுனா கெட்டவர்னு நினச்சிடாதீங்க. அந்த வீட்டு அதிபதி கிரகம் நல்லா இருந்தால் நல்லா தான் இருக்கும். அந்த வீட்டு அதிபதியான சுக்கிரன் எனக்கு உச்சம் பெற்றிருந்ததாலும், அந்த சுக்கிரனே எனக்கு இந்த லக்னமாக வந்ததாலும், நான் தைதலி கரணத்தில் பிறந்ததாலும், எனக்கு அந்த ராகு புத்தி, ராகு தசை சந்திர புத்தியில் எனக்கு கடவுள் அந்த பாக்கியத்தை கொடுத்தார், குழந்தை பாக்கியத்தை கொடுத்தார். அதுலேயும் எனக்கு பயங்கர கஷ்டம். என்ன கேட்டிங்கன்னா, ஒரு விஷயம் அது நீங்கள் தெய்வம் நினச்சா அதை நடத்திடும்னு சொல்கிறதுக்கு இது விஷயம். எல்லாரும் நம்பிக்கைக்காக இந்த விஷயத்தை சொல்ல வரேன். என்னடா நிறையா சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க, உண்மை சம்பவம். எனக்கு குழந்தை பாக்கியம் லேட்டானோன்னு ஒரு நாங்கள் எனக்கெல்லாம் இப்போ ஜோதிடத்தில் ஓரளவு தான் நான் இன்ட்ரெஸ்ட் இருந்தேன். போய் ஜாதகம் பார்க்குறப்ப அவங்க சொன்னாங்க, ஒரு அரச மரத்தடியில் இருக்கிற பிள்ளையாருக்கு போய் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேருமே 9 நாள் கண்டினியூஸாக போய் தண்ணி ஊற்றி கும்பிட்டுட்டு வாங்க, கண்டிப்பாக உனக்கு பிள்ளை பேர் உண்டுனாங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்தார், 5 நாட்கள் வந்தார். 6வது நாள் நான் வரமாட்டேன்ட்டார். ஸோ அங்கே தான் ஒரு தடை உருவாக்குறாரு. குருன்னா தெய்வம், அந்த தெய்வம் கொடுக்கறதுக்கு தடை வரணும் இல்லையா? எங்கள் வீட்டுக்காரர் வரமாட்டேன்ட்டார். அழுகுறேன், இன்னும் ஒரு 4 நாள் வந்துருங்க ப்ளீஸ்ன்னு கெஞ்சுறேன், முடியவே முடியாதுன்ட்டார். நான் தனியாக போக முடியாது, ஏன்னா அது ரொம்ப தூரத்தில் இருக்க, பஸ்ஸு கிடையாது, கிராமத்தில் இருக்கும். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் வந்து கும்பிடாட்டி பரவாயில்ல, என்ன அழைச்சிட்டு போங்கன்னு சொன்னேன். நல்ல வேளை வந்தாங்க. வந்து நான் மட்டும் அந்த 4 நாட்கள் தண்ணி ஊற்றினேன், கிடைக்கல. அதுக்கப்புறம் 6 மாதம் 7 மாதம் கிடைக்கல. மனசு ரொம்ப நொந்து போய் நான் மனமுருகி அந்த பிள்ளையார்கிட்ட கேட்டேன், இறைவா ஏன் எனக்கு இந்த சோதனை, இதனால தான் அந்த பாதியில் நான் முன்ன காரணமான்னு கேட்டேன். நம்ப மாட்டீங்க, கனவில் வந்து அசரீரியாக எனக்கு பதில் சொன்னார், அதுவல்ல காரணம் என்று. அப்போ இது எல்லாம் காரணம். அப்போ அடுத்து என்ன காரணம்? ராகு. அதுக்கு எனக்கு கடவுள் வழி விட்டுச்சு எங்கள் சித்தி மூலமாக. கோயம்புத்தூர் நவாவூர்னு ஒரு ஊர் இருக்குங்க. எங்கள் புவனேஸ்வரி அம்மன் ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம் இருக்குது. அங்கே நாகதுர்க்கை அம்மன் இருக்குது. அந்த நாகதுர்க்கைக்கு பஞ்சமி பஞ்சமி வழிபாடு செய்து இன்றைக்கி நீங்கள் யாருக்கு வேணால் சொல்லலாம், இதை நடக்குது. பஞ்சமி தோறும் அங்கே பூஜை நடக்கும். நாகதுர்க்கை அம்மனுக்கும் நடக்கும், புவனேஸ்வரி அம்மனுக்கும் நடக்கும். அங்கே வழிபாடு செய்து அங்கே தேன் கொடுப்பாங்க, பிரசாதம், தேனும் குங்குமமும் தருவாங்க. அதை வாங்கிட்டு வந்து அந்த தேனையும் குங்கும பிரசாதத்தை வச்சுட்டு தேனை வந்து நாங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சாப்பிடுங்க. அது மாத்திரம் இல்லை, அங்கே ஒரு ட்ரிக்கு, 3.5 மாதங்கள் 7 பஞ்சமிக்கு நீங்கள் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. 3.5 மாதம் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. ஐயா இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் சொல்கிறேன். குழந்தை பாக்கியத்தினால் இல்லாமல் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீங்கள் எல்லாம் சொல்லுங்கள், ஒரு 3 மாதமோ 6 மாதமோ நான்வெஜ் சாப்பிட்றத விட சொல்லுங்கள். ஏன் சொல்லுங்கள்? ஏன்னா ஒரு குருங்கிறது ஜீவன். நம்ம வயிற்றுல ஒரு ஜீவன் உருவாகணும்னா நீங்கள் ஒரு ஜீவனை கொண்டு சாப்பிட்லாமா? அதை கம்ப்ளீட்டாக விட்டுட்டா ரொம்ப நல்லது. அட்லீஸ்ட் விட முடியாதவங்க ஒரு 3 மாதமோ 6 மாதமோ தியாகம் செய்யுங்கள், நிச்சயமாக உங்கள் வயிற்றில் கரு உருவாகும். இது நான் சொல்லி நிறைய பேருக்கு நடந்த சம்பவம். அப்போ அதுதான் இங்கே ஒரு ட்ரிக்காக வந்துருச்சு எனக்கு. 7 பஞ்சமிக்கு நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, நான் ஓகேன்ட்டேன். ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாரு, ஒரு 6 பஞ்சமி தாக்கு பிடிச்சிட்டார். 7வது பஞ்சமிக்கு கடவுள் எனக்கு சோதனை பண்ணுது. நாளைக்கு திங்கக்கிழமை பஞ்சமி, ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை நைட்டு சொல்கிறாரு, நாளைக்கு நான் மட்டன் செய்வேன்.
நான் ஒரு பஞ்சமி தயவு செய்து ஒரு பஞ்சமி விடுங்கன்றேன். இப்படி தான் நமக்கு சோதனை வரும். முடியவே முடியாது. நான் காட்டில் தோட்டம் வேலை செய்கிறேன், எனக்கு கைகால் வலிக்கிறேன், செய்ய நான் செஞ்சு தர மாட்டேன். நீ செஞ்சு தர மாட்டேன்னா நடு வீட்டில் வச்சு நான் ஆக்குவேங்கிறார். எப்படி வருது பாருங்கள். ஹஸ்பண்ட் போலே நமக்கு எதிரியே வராது, கிரகம் தடுக்குது. அப்போ நான் சொன்னேன், பண்ண பண்ணிக்கங்க. நான் அன்றைக்கி நைட் புவனேஸ்வரி அம்மாட்ட வேணேன். என் பேர் புவனா, நான் புவனேஸ்வரி அம்மாட்ட வேண்டுறேன். அம்மா எனக்கு தெரியாது, நான் உன் கோயிலுக்கு இன்னும் வரல, எங்கள் சித்தி சொல்லி நான் உன்னை ஃபாலோ பண்ணிட்டு நம்பிக்கையா 7 பஞ்சமி நீ முடிச்சு கொடுக்குற, இது உன் கதி, நீ தான் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டேன். அடுத்த நாள் காலையில் நம்ப மாட்டீங்க ஐயா, நாளைக்கு நான் நான்வெஜ் சாப்பிட்றேன்னு சொன்னேன். எங்கள் வீட்டுக்காரரு தாய் கிரகம் யார்? சந்திரன். எங்கள் வீட்டுக்காரருக்கும் அவங்க அம்மாவுக்கும் ஏதோ சண்டை வந்துருச்சு. சண்டை வந்தால் கோச்சிட்டு சாப்பிட மாட்டார். காலையிலேருந்து மதியம் ரெண்டு நேரம் ஐயா சாப்பிடல, ஃபாஸ்டிங் இருக்க வச்சுட்டார் புவனேஸ்வரி அம்மன். நான்வெஜ் சாப்பிட்றேன்னு சொன்னவரை நான் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னேன். அந்த அம்மாட்ட போய் விண்ணப்பம் போட்டேன், தெய்வத்தை நம்பினோர் கைவிடப்படுவதில்லை. அன்னைக்கு அம்மா மூலமாக சண்டை வந்து சோறு இல்லாமல் விட்டுட்டு விரதம் இருக்க வைத்து விட்டார். அதுக்கடுத்து ஒரு நாள் போய் அவங்கள வழிபட்டுட்டு வந்தேன். வழிபட்டுட்டு வந்த அடுத்த மாதமே எனக்கு கரு நின்றது, கரு தங்கிடுச்சு. அப்போ இதுதான் தெய்வம் நினைத்தால். இதில் இது வந்து புவனேஸ்வரி அம்மன் கொடுத்த குழந்தைங்கிறது எனக்கு ப்ரூவ் பண்ணுச்சுங்க என் தெய்வம். எப்படி கேட்டிங்கன்னா, என் குழந்தை பிறந்த அன்று பஞ்சமி திதி, அதே ஞாயிற்றுக்கிழமை சிவபெருமானை கும்பிட்டேன், முருகனுக்கு பிள்ளையாருக்கு விளக்கு போட்டேன். என் புள்ள மக நட்சத்திரத்தில் பிறந்தாள் கேது. அப்போ எல்லா தெய்வங்களும் எனக்கு நன்மை செய்தது, தெய்வீக அருளால் குழந்தை கிடைத்தது என்பதற்கு இதுவே சாட்சி. இது போல் நான் சொல்லி என்னோட உண்மை சம்பத்தி சொல்லியிருக்கேன். இது இன்னொன்று விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, குரு பகவானுக்கு தயவுசெய்து வியாழக்கிழமைகளில் மஞ்சள் கலரில் ஏதோ ஒரு ஸ்வீட் செஞ்சு அந்த கொண்டு போய் வழிபட்டுட்டு வாங்க. ஒரு 16 வியாழக்கிழமைகளில் செய்யுங்க. மஞ்சள் நிறத்தை அதிகமாக யூஸ் பண்ணுங்கள், கொண்டைக்கடலை அதிகமாக சாப்பிடுங்க, தானம் பண்ணுங்க. அடுத்து திருக்கருகாவூர் முல்லைவனநாதரை சென்று வழிபட்டு வாருங்கள். கருகாத்த அம்மன் கருவை காத்து கொடுப்பாள். இரண்டாவது. மூன்றாவது, ராகு கேது பிரச்சனையாக இருந்தால் திருநாகேஸ்வரம் போயிட்டு வாங்க. எங்கேயும் போக முடியலையா, வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க துர்க்கையம்மனை வழிபாடு பண்ணுங்க, பிள்ளையாருக்கு அருகம்புல் போடுங்கள், நிச்சயமாக புத்திரபாக்கியம் தந்தருள்வார்கள் என்று கூறி எனக்கு வாய்ப்பை அளித்த அண்ணா ராஜசங்கர் அண்ணாவுக்கு, இங்கு குழுமி இருக்கும் அத்தனை ஜோதிடர்களுக்கும், காது கொடுத்து கேட்ட அனைத்து பொதுமக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அம்மா மிக சிறமையாக பேசுனீங்க. அம்மா அவர்களுக்கு தேவராஜன் ஐயா பொன்னாடை போர்த்துவார்கள். இந்த குளத்தங்கரையில் இருக்கிற விநாயகருக்கு தண்ணி ஊற்றணும்னு சொன்னாங்க. இதில் ஒரு லாஜிக் என்னென்னா, அரச மரம் இருக்கணும், அரச மரத்து நிழல் அந்த குளத்தில் இருக்கிற தண்ணியில் விழுகணும். அந்த தண்ணியை ஊற்றினா மட்டும்தான்.